இறைவன் தனித்திருக்கிறான், உயிர் மலத்தோடு இருக்கிறது. இந்த மாயை என்கிற ஒன்றை இறைவன் காரியப்படுத்தி தனு கரண புவன போகம் என்று உற்பத்தி பண்ணிட்டான். தனு என்ற இடத்துல 84 லட்ச சட்டை இருக்கிறது. எந்த சட்டையை இப்போ நமக்கு போடணும் இப்போ இறைவன் தீர்மானிக்கணும். அதை எப்படி தீர்மானித்தார்? அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வரப்போகிறோம். இது வரைக்கும் நான் சொன்னதில் ரொம்பவும் ஹைலைட்டான இடம் இந்த இடத்துக்கு தான் வரணும். அது ரொம்ப கவனமாக வாங்கிக்க வேண்டிய இடம். இப்போ பாருங்கள், இதுக்கு வேறு ஒரு எக்ஸாம்பிளுக்கு போவோம். அதாவது நாம் இப்போ பள்ளிக்கூடம் படிப்பதற்காக போகிறோம். 1ஆம் வகுப்பு, இப்போ ஃப்ரீ கேஜி யூகேஜி எல்லாம் இருக்குது. எல்லா கேஜியும் முடித்து 1ஆம் வகுப்புக்குள்ளே வந்தோம். 10ஆம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் எல்லாரும் ஒரே மாதிரி தான் படிக்கிறோம். 5 பாடம்: தமிழ், அறிவியல், கணிதம், அதுக்கப்புறம் சயின்ஸு, சமூக அறிவியல் அப்படின்னு 5 சப்ஜெக்ட் படிக்கிறோம். ஸோ 5 சப்ஜெக்டை என்ஜினியருக்கு அதுதான் பாடம், டாக்டருக்கு அதான் பாடம், அக்கௌண்ட்ஸ் படிக்கணும்னு நினச்சவனுக்கு அதான் பாடம். எல்லா மாணவனுக்கும் மொத்தமே 5 சப்ஜெக்ட் தான். அவன் 10ஆம் வகுப்பு வரைக்கும் இந்த 5 பாடத்தை தான் எல்லோரும் படிக்கணும். ஏன்? இது காமன். இப்போ ஒரு மாணவனுக்கு அறிவியலில் நாட்டம் இருக்கிறதா, கணிதத்தில் நாட்டம் இருக்கிறதா, லாங்குவேஜில் நாட்டம் இருக்குதா என்பது ஆசிரியரால் கண்டுபிடிக்க தெரியாது. ஆனால் என்ன பண்ணுறாரு, 10 வருஷம் படிக்க வைக்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு படிப்பை நீங்கள் தேர்வு செய்வதற்கு உங்கள் அறிவு எது பக்கம் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 10 வருஷம் தேவைப்படுது. 10 ஆண்டு படித்து முடிச்சுட்டு 10ஆம் வகுப்பு ரிசல்ட் வரும்போது நீங்கள் எதில் நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு பார்க்குறாங்க ஆசிரியர். மேக்ஸ் 100க்கு 100, ஆஹா பையனுக்கு கணக்கு நல்லா வருதுங்க. சயின்ஸ் 100க்கு 100, அட அறிவியல் நல்லா வருதுயா. சரி, அடுத்தது பார்த்தாங்க லாங்குவேஜ் 90 மார்க், 95 மார்க், பரவாயில்லையே, அப்போ எல்லாத்துக்குமே நல்லா படிக்கிறேன். சரி, எல்லாமே நல்லா படிக்கிறேன், இப்போ உனக்கு வந்து எதில் சேர்த்துறது? சயின்ஸ் குரூப் படிக்க வைக்கலாமா, மேக்ஸ் குரூப் படிக்க வைக்கலாமா? இப்போ அப்பாவுக்கு ஒரு சந்தேகம் வருது, பையனை கேட்டுடலாமா? அவனை கேட்டால் அவனுக்கு என்னங்க அறிவுக்கு, நாம் முடிவு பண்ணிக்கலாம். சரி டேய் நல்லா மார்க் வாங்கிக்கிற, சயின்ஸு டாக்டர் ஆடுறான் அப்படின்னா கொண்டு ஃபஸ்ட் குரூப்பில் போட்டுருவார். அந்த தேர்வு செய்வதற்கு அந்த வகுப்பினுடைய மதிப்பெண் தான் அடிப்படையாக நிற்கிறது. அப்போ ஒரு மாணவன் இந்த துறையில் நல்லா படிப்பாங்கிறத 10ஆம் வகுப்பு தேர்வு காட்டுது. உடனே கொண்டு +1 +2 கொண்டு சேர்த்திட்டோம். அந்த சேர்த்தின பிறகு அதில் படித்து அதில் நல்ல மதிப்பெண் எடுக்கும்போது அந்த துறைக்குரியதை தேர்வு செய்து உள்ளே போயிடுறான். இது ஃபஸ்ட்டு 2 குரூப்பில் பிரச்சனை இல்லை. ஏன்? இதில் போனால் டாக்டர், அதில் போனால் இன்ஜினியர் அப்படின்னு. சரி, நான் படித்து சயின்ஸ் குரூப் எடுத்து படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். +1 படிக்கும்போது சயின்ஸ் அப்படின்னு படித்தேன்.
10ஆம் வகுப்பு வரைக்கும் பொதுவாக படித்தேன். +1 +2 வந்து சயின்ஸுன்னு வந்துட்டேன். இப்போ நான் எடுத்த மார்க்கு 100க்கு 100லாம் இல்லை. ஏன்? கொஞ்சம் 70%, 75% நான் மார்க் வாங்கியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எப்படி எடுப்பாங்க? ஏன்னா 12ஆம் வகுப்பு வரும்பொழுது என்னுடைய அந்த தேர்வு எப்படி இருக்கும்னா 4 சப்ஜெக்டாக பிரிஞ்சு நிற்கும். எது? பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பாட்டனி அப்படின்னு. இந்த 4ல் எதில் நல்ல மார்க் எடுத்துக்கிறேன்னு பார்ப்பாங்க. அதில் எது நல்லா இருக்குதோ அதை வச்சு மேல் படிக்கலாம். அப்போ நான் போய் டிகிரிக்கு போனேன்னு டாக்டருக்கு எனக்கு கிடைக்கிற வாய்ப்பு இல்லை. ஏன்? 100க்கு 100 வாங்கலை. நான் என்ன பண்ணலாம்? சரி, மாஸ்டர் டிகிரிக்கு இது ஏதோ ஒன்று படிக்கலாம் போனால் ஃபிசிக்ஸ் எடுக்கிறியா கெமிஸ்ட்ரி எடுக்கிறியான்னு கேட்குறாங்க. அதில் ஏதாவது ஒரு சப்ஜெக்டை எடுத்து 5 வருஷம் படித்தேன்னா எம்எஸ்சி முடிக்கலாம். எம்எஸ்சி முடித்த பிறகு ஏதாவது ஒரு எம்ஃபில் பண்ணணும்னு நினச்சேன்னா அந்த துறைக்குள்ளே ஒரு சப்ஜெக்டை எடுக்கணும். நான் இப்போ உதாரணத்துக்கு தாவரவியல் அப்படின்னு எடுத்துட்டேன். பாட்டனி எடுத்து படிச்சுட்டேன். 5 வருஷம் படித்து முடித்தாச்சு. எம்எஸ்சி பாட்டனி அப்படின்னு முடித்தாச்சு. எனக்கு இப்போ எம்ஃபில் பண்ண ஆசை வருது. நான் என்ன பண்ணணும்? ஏதேனும் ஒரு தாவரத்தை எடுத்து வச்சு அதன் தோற்றம், அதனுடைய ஆயுட்காலம், அதன் பயன்பாடு, அது என்னென்ன மருந்துகளாக பயன்படும், என்னென்ன சைடு எஃபெக்டை கொடுக்குமா கொடுக்காதா, இது மனிதனுக்கு எந்த அளவு பயன்படும், எந்த விலங்குக்கு பயன்படும், இப்படி பல்வேறு வகையான ஆய்வுகளை செய்து நான் சப்மிட் பண்ணேன்னா எனக்கு எம்ஃபில் என்கிற ஒரு பட்டம் கொடுப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. 10ஆம் வகுப்பு படிக்கிறவங்கெல்லாம் 12க்கு போக மாட்டாங்க. 12க்கு போன அத்தனை பேரும் காலேஜ் போகிறதில்ல. காலேஜ் போகிற அத்தனை பேரும் மாஸ்டர் டிகிரி போக மாட்டாங்க. மாஸ்டர் டிகிரி போன அத்தனை பேரும் டிகிரி எம்ஃபில் பண்ண மாட்டாங்க. ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி போகுது. எவ்வளோ பேரும் இப்போ நீங்கள் எல்கேஜி படிக்கிற மாணவர் எண்ணிக்கை எத்தனை லட்சம், எத்தனை கோடி, அப்படியே மேலே போக போக எண்ணிக்கை குறையுது. ஏன்? அறிவு திறன் காரணமாக எண்ணிக்கை குறைஞ்சிட்டே போகுது இல்லையா? அதே மாதிரி தானுங்க உலக வாழ்க்கையில் இன்றைக்கி 630 கோடி மக்கள் எல்லாம் எல்கேஜி யூகேஜி இருக்கிற மாதிரி. இல்லை எம்ஃபில் பண்ணுறது எது போல்? சிவபெருமான நாடி வருவது போல். இங்கே எண்ணிக்கை அதிகமாக இருக்காது. ஏன்? இது ரொம்ப மைன்யூட்டான சப்ஜெக்டு. இவரை விரும்பணும்னா அறிவு கூர்மை இருந்தால் தான் விரும்ப முடியும். எனவே அதுக்கு தவம் இருக்கணும், புண்ணியம் இருக்கணும். பல கோடி பிறப்பில் செஞ்சு வச்சா இந்த பிறப்பில் சிவபெருமான நாடி வரலாம், இல்லைன்னா வர முடியாது. இங்கே எண்ணிக்கை குறைவு என்பதனால இது வேல்யூ இல்லைன்னு நினச்சிடாதீங்க. இது எண்ணிக்கை இல்லைனாலும் வேல்யூ ஆனது தான்.